Isreal நடத்திய வான்வழி தாக்குதலால் ஈரானின் நடான்ஸ் அணு ஆராய்ச்சி மையத்தில் கதிர்வீச்சு பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாக சர்வதேச அணுசக்தி முகமை தகவல் தெரிவித்திருக்கிறது. நடான்ஸ் அணு ஆராய்ச்சி மையத்தில் ஏற்பட்டுள்ள கதிர்வீச்சு கசிவால் வெளிப்புற பகுதிகளுக்கு பாதிப்பு இல்லை என்று IAEA தகவல் தெரிவித்திருக்கிறது. Isreal நடத்திய தாக்குதலால் ஈரானின் நட்டான்ஸ் மையத்தில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது என்று அதுவும் உண்மைதான் என்றும் IAEA தெரிவித்திருக்கிறது. மேலும் தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் கவியரசன் வழங்க கேட்கலாம். கவியரசன், விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் நடக்கக்கூடிய சண்டை தொடர்பாக மிக மிக முக்கியமான ஒரு அப்டேட் வந்து இப்ப வந்திருக்கிறது. அதை கொடுத்திருக்கிறது வந்து இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி அப்படின்னு சொல்லக்கூடிய சர்வதேச அணுசக்தி முகமை. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, Isreal வந்து ஈரான்ல இருக்கக்கூடிய நட்டான்ஸ் அணு ஆய்வு மையத்தை வந்து குறி வச்சு தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இந்த தாக்குதல் காரணமாக அந்த நட்டான்ஸ் மையத்துக்குள்ள கதிர்வீச்சு வந்து லீக் ஆயிட்டு இருக்கு, கதிர்வீச்சு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்துல அந்த நட்டான்ஸ் மையத்துக்கு வெளிப்பகுதியில எந்த பாதிப்பும் இல்லை, ரேடியேஷனை செக் பண்ணும்போது அது நார்மலா தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அதே போல உள்ள இருக்கிறதும் வந்து கட்டுக்குள்ள வைக்கிற வகையில தான் இருக்கு, மேனேஜ் பண்ற மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கதிர்வீச்சுக்கு முக்கியமான காரணமாக சர்வதேச அணுசக்தி முகமை சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நட்டான்ஸ் பிளான்ட்ல யுரேனியத்தை செறிவூட்டுறதுக்கான அந்த இடத்துல வந்து தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க, அதன் காரணமாக தான் கதிர்வீச்சு வந்து வெளிப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, மின்னணு சாதனங்கள் அப்புறம் வந்து முக்கியமான அந்த பவர் சிஸ்டம் இதெல்லாம் வந்து டேமேஜ் பண்ணிட்டாங்க மொத்தமா, அதனாலையும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சர்வதேச அணுசக்தி முகமை சொல்லியிருக்கிறாங்க. இதுல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து ஈரானோட அணுசக்தி மையங்களையும் அதே போல அணு விஞ்ஞானிகளையும் குறிவைத்து Isreal தாக்குவது இது ஒன்றும் புதுசு கிடையாது. 2010 வந்து நட்டான்ஸ் அணுசக்தி மையத்துக்குள்ளேயே வந்து ஒரு வைரஸ் இது பண்ணி அவங்களுடைய செயல்களை நடவடிக்கைகளை பாதிக்கப்படுவதற்கான வேலைகளை வந்து Isreal பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, குண்டு வெடிப்பை கூட அங்க அவங்க நிகழ்த்தி இருக்கிறாங்க. அதுவும் யுரேனியம் செறிவூட்டுற மையத்தின் பணிகளுக்கு பாதிக்கிற அளவுல அது நடந்தது. இந்த மாதிரி 2010ல இருந்து 2020 வரைக்கும் ஏராளமான அணு விஞ்ஞானிகளையும் வந்து இஸ்ரேலோட உளவு பிரிவான மொசாத் வந்து கொலை பண்ணிருக்கிறாங்க. ஆனா இது அபிஷியலா நமக்கு வரல, இருந்தாலும் திரைமறைவுல தான் உளவுத்துறைகள் வேலை பார்க்கும், அந்த மாதிரியான வேலையெல்லாம் Isreal செஞ்சிருக்கிறாங்க. 2020 வந்து Iran அணுசக்தி திட்டங்களின் முக்கியமான ஆள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபக்ரு தேவை வந்து மொசாட் வந்து கொலை பண்ணுச்சு. இந்த மாதிரி ஈரானுடைய அணு ஆயுத திட்டங்களை சீர்குலைக்கிறதுக்கான வேலைகளை பல ஆண்டுகளாகவே வந்து Isreal பண்ணிட்டு தான் வர்றாங்க. அதன் தொடர்ச்சியாகத்தான் இப்ப நடக்கிற தாக்குதலையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. நட்டான்ஸ்ல வரக்கூடிய கதிர்வீச்சு கட்டுக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை தொடர்ந்து அங்க தாக்குதல் நடந்தா இந்த கதிர்வீச்சு வெளியிலையும் வரலாம். அது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. செர்னோபில் அணு உலையில விபத்து ஏற்பட்டப்ப என்ன நடந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த மாதிரியான ஒரு பாதிப்பு நட்டான்ஸ்ல வராம இருக்கணும் அப்படிங்கிறதுதான் அனைவரோட எதிர்பார்ப்பாக இருக்கிறது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கவியரசன்.